தென் அமெரிக்காவில் வந்து ஒரு சாரு மசூல்னு சொல்கிற ஒரு காக்காளி எங்களோட வாழ்வாதாரத்தை படு மோசத்துக்கு கீழ் தள்ளி விடுச்சு.
ஆளிங்க கொட்டை கொட்டை ஆளி மூஞ்சி மேடாகி போச்சு. எறா வந்து வரத்துக்கு வளர்ச்சி எந்த வளர்ச்சி வாய்ப்பே இல்லை.
நம்ம இப்போ எண்ணூர் பக்கத்துல இருக்க காட்டுக்குப்பம் கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்க வசிக்கும் 1000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு மீன்பிடி தொழில் வாழ்வாதாரமா இருந்துட்டு வருது. ஆனா சில வருடங்களா அவங்களுடைய வாழ்வாதாரம் பெரும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருக்கு. காரணம், தென் அமெரிக்காவிலிருந்து வந்த சாரு மசில்ஸ்னு சொல்லப்படுற ஒரு அந்நிய ஆழி காட்டுக்குப்பம் நதியில இருக்க இறால்களை அழித்துட்டு வருது. இந்த ஆழி ஒரு போர்வை போல நதி முழுக்க படர்ந்திருக்கிறத நம்மால பார்க்க முடியுது. மேலும் இங்க இருக்கும் கெமிக்கல் கம்பெனிஸ் இந்த நிலைமைய மேலும் மோசமாக்குறதா இந்த கிராம மக்கள் அவங்க வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க.
வணக்கம், என் பேர் எல் மதனகோபால். நான் இந்த காட்டுக்குப்பம் கிராமத்தில் தான் மீன்பிடி தொழில் தான் பண்ணின்னு இருக்கேன். கடந்த ஒரு 6-7 வருஷமாக இந்த கொரோனாக்கு முன்னெல்லாம் வந்து ஆறு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சுமாராக பழைக்கிற அளவுக்கு இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் வந்து இந்த தென் அமெரிக்காவில் வந்து ஒரு சாரு மசூல்னு சொல்கிற ஒரு காக்காளி, அந்த ஆளி வந்து நம்ம முகத்தோர வழியாக ஊடுருவி நாங்கள் தொழில் பண்ணுற ஆற்றுல வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கால் ஊன்றி எங்களோட வாழ்வாதாரத்தை படு மோசத்துக்கு கீழ் தள்ளி விடுச்சு. ஒரு நாளைக்கு வந்து 30 போட்டு போகுதுன்னா அந்த 30 போட்லேருந்து 10 போட்டாச்சு, 10 போட்லேருந்து 5 போட்டாச்சு, 5 போட்லேருந்து இப்போ 2 போட்டு 3 போட்டு தான் போகிறாங்க தொழில் பண்ணால். அது எப்படி வந்ததுன்னா அந்த கப்பல் போக்குவரத்தால், கப்பல் போகுது நம்ம துறைமுகத்துக்கு காமராஜர் போர்ட்டோ இல்லை அந்த எல்என்டி போர்ட்லேருந்து அந்த வட தென் அமெரிக்காவிலேருந்து கப்பல் வழியாக டிரான்ஸ்போர்ட் வழியாக வரும்போது அந்த ஆழி வந்து ஆற்றுக்கு வந்து ஊடுருவிடுச்சு. எப்படி அப்சர்வ் ஆகும்னா, இப்போ வந்து சாயில் வந்து லூஸாக இருக்க சாயிலில் வந்து அதிகமாக வந்து அது அப்சர்வ் ஆகாது. இப்போ சாயில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனா அதில் வந்து அந்த கால் ஊண்டிடும். கால் ஊண்டி என்ன பண்ணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வர்ற தண்ணியில் வர இருக்கிற உயிரினங்களை அழிச்சிடும். அது இல்லாமல் வந்து இறால் நண்டுகளெல்லாம் புறப்பு இல்லாமல் ஆக்கிடும். கொஞ்சம் தண்ணி ஒரு 6 அடி இருக்க தண்ணி 6 அடி இருக்கிற இடத்துல ஃபஸ்ட்டு வந்து அப்சர்வ் ஆனதுலையும் அது ஃபுல்லாக வலிச்சிடும். இருக்க தண்ணியில் வர வண்டலெல்லாம் ஃபுல்லாக வலிச்சிட்டு அது என்ன ஆகும், அங்கே கால் ஊண்டிடும். கால் ஊண்டி வர வர போக போக அதை மேடாக்கிடும். மேடாக்கிட்டு அந்த இடத்தையும் வந்து தரமட்டம் ஆக்கி விட்டுரும். அங்கே வந்து படகு எங்களுக்கு போக்குவரத்து தான் டெய்லி வந்து நாங்கள் படகு வந்து படகுல தான் போகணும். அந்த படகுல போகிறத வந்து எங்களால் போக முடியாத ஆயிடுச்சு. அதை வந்து எடுத்து கொடுத்ததாக நாங்களும் வந்து பல போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். கடந்த ஒரு 5 வருஷமாக இதுக்காக நாங்கள் முயற்சி எடுத்துனே இருக்கோம். இன்னும் வந்து அதை எடுத்து தர எடுத்து தர சொல்லிருக்காங்க. இப்போ காலியால் எங்களுக்கு பயங்கரமான படு மோசத்துக்கு நாங்கள் எங்கள் ஒரு பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல, ஒரு ஃபீஸ் கட்ட முடியல, டெய்லி வந்து ஜீவனம் பண்ண முடியல. அதனால் படு மோசத்துக்கு நாங்கள் இருக்கோம்.
நானும் என்னுடைய குழுவினர்களும் அந்த ஆழிய இன்னும் தெளிவா பார்வையிட நதிக்கு நடுவுல பயணம் செஞ்சு போனோம். நாங்க அங்க பார்த்த விஷயம் எங்களை அதிர்ச்சி அடைய வைத்தது.
இந்த வண்டல் எறா மீன் சாப்பிட்டு வளரும். வளர்ந்து எங்களுக்கு மேலே வந்து இந்த நைட்டில் வந்து வரோம். நாங்கள் பிடிப்போம் அந்த எறா மீனை பிடிப்போம். இப்போ என்ன பண்ணோம்னா இந்த வண்டலே இல்லாமல் போயிடுச்சு. இல்லாமல் நான் எப்போ போயிடுச்சுன்னா இதை பாருங்க, இது ஆளி இப்படி கிட்ட வா. இது வந்து இந்த பார், இது எவ்வளோ சோக்கு, எது எவ்வளோ இருக்குது, இது எவ்வளோ இருக்குது பாரு. புரியுதா? இதுக்கு இதுக்கும் பாரு, இந்த கைக்கும் இந்த கைக்கும்.
ஆ.
ஓகேவா?
ம்.
இதை அப்படியே அப்படியே வளருது. சேர்ற வச்சு கீழே வச்சு மேலே வளருது.
என் பேர் மேகநாதன், காட்டுப்பு கிராமத்தை சேர்ந்தவள். இந்த காக்காளியால் தான் எங்கள் வருமானமே போகுது. இந்த காக்காளி எப்படின்னா சின்னதாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்டிங்கில் வலை கட்ட சொல்லுவோம், சின்னதாக தான் இருந்தது. அப்போ இருக்கிறனா 10 கிலோமீட்டர் பரவ ஆரம்பிச்சுது. சரின்னா இது பரவுது சொல்லிட்டு, ஆனால் ஆற்றுல இருக்கும், ஆனால் இந்த ஆளி இருக்காது. பச்சை ஆளி, வெள்ளை ஆளி, மட்டி இதெல்லாம் வந்து எங்களுக்கு உற்பத்தி மீன் இறா உற்பத்தி ஆகும். ஆனால் இது வந்து இறா மீனும் அழிச்சிச்சு. எப்படின்னா சேத்தை வலிச்சு பூமியில் வச்சுக்கின்னு இது மேலே வந்துச்சு. 4 அடி தனி பள்ளம் இது. 4 அடி பள்ளத்தில் வந்து இது மேலே வந்துட்டு சேறு கீழே போயிடுச்சு. அப்போனா எறா மீன் எங்களுக்கு போகிற இது வளர்த்துக்கு இடமே கிடையாது. அப்புறம் இந்த செடிக்கு இந்த கம்பெனிக்காரங்களாம் என்ன பண்ணாங்க, இந்த கம்பெனி வர வச்சு இது ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3 இந்த 3 கம்பெனியும் இந்த சாம்பல் தண்ணி ஆற்றுல விட ஆரம்பிச்சாங்க. எங்களை நான் இறங்குனா தண்ணி எங்களுக்கு எப்படியோ 10 அடி பள்ளம் இருக்கும் இந்த இடத்துல. இப்போது 1/2 அடி பள்ளம் கூட இல்லை. நான் இந்த எல்லா கம்பெனியும் இந்த காக்கா இந்த ஹார்பரில் வந்து இந்த கருநீர் விட்டு ஆற்றுல அந்த நீரால் தான் இந்த காக்கி இதை ஆளி உருப்பாட்டுது. அது எந்த இடத்துல வெளிநாட்டிலேருந்து வந்ததோ எங்களுக்கு தெரியல. அது நாங்களும் கேஸ் போட்டு இதை உங்களை மாதம் வந்து ஒண்டி வந்து இது கண்டுபிடிச்சி இது இந்த இடத்துல தான் வந்தது. இதெல்லாம் அவங்க எத்தனையோ கேஸ் போட்டுக்கிறோம். எவ்வளோ இது மினிஸ்ட்ரி, சிஎம் எல்லோரும் பார்த்தாச்சு. பார்த்து கூட எங்களுக்கு ஆதாரமே எதுவுமே கிடையாது. இந்த 10 வருஷம் ஆறே போயிடுச்சு, எதுவுமே இல்லை ஆற்றுல. மீன் இல்லை, இறா இல்லை, எதுவுமே இல்லை. நான் கூலி வேலைக்கு போகிறோம்.
இந்த நிலைமையை பற்றி இன்னும் விவரமா தெரிஞ்சுக்க சுற்றுச்சூழலியலாளர் துர்கா அவங்க கிட்ட நாங்க விசாரிச்சோம்.
ஸோ என் பேர் துர்கா. நான் சேவ் எண்ணூர் க்ரீக் கேம்பெயின் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தில் வாலண்டியராக இருக்கேன். ஸோ எண்ணூரில் வந்து இந்த காக்காளி பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு நிலையில தான் இருக்குது. ஸோ 2021 ரொம்ப தீவிரமாக இந்த இது மசில்ஸ் வந்து அதோட பரவல் வந்து ரொம்ப அதிகமாக ஆற்றுல வந்து இருக்குது. தன்மை எப்படின்னா, it just spreads like carpet in the river bed. So ஒரு ரிவர் பெட்டாக ஒரு படலம் மாதிரி it is like its growth is like increased. அது வந்ததுனால முதல் கட்டமாக பாதிப்பாகிறது வந்து ப்ரான்ஸ் தான். ஸோ எண்ணூருக்கான ஒரு வளமிக்க ஒரு விஷயமா இருந்தது வந்து எறா தான் எல்லாம். ஸோ அது வந்து ரொம்ப அதிகமான பாதிப்பு வந்து ஏற்படுத்துச்சு. ஸோ இது எறாக்களை எப்படி பாதிக்குது அப்படின்னா, ஸோ எறா வந்து எப்படி வாழும் அப்படின்னா, அதுக்கு தேவையானது வந்து ஹேபிட்டட் என்னென்னா சேறு பகுதிகள் தான். ஸோ ஆற்றுல இருக்கக்கூடிய பெட் தான் சேறு பகுதி அப்படின்னு சொல்லுவோம், செடிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் தான் புதஞ்சு it will live and it will reproduce and it will grow.
அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை தான் எடுத்து இது வந்து வாழும். இந்த மசில்ஸ், சாரு மசில்ஸ், இங்கிலீஷில் வந்து சாரு மசில்ஸ், காமன் வந்து சாரு மசில்ஸ், சயின்டிஃபிக் நேம் வந்து மிட்டிலா ஸ்ட்ரிகேட்டா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த சேறு பகுதி தான் அதுவும் வந்து ஹேபிட்டாட்டாக எடுத்து அந்த பகுதிகளை ஆக்கிரமிச்சிடுது. ஸோ இது வந்து அங்கே ஆக்கிரமிக்கிறதுனால இறாக்கள் வந்து அதை அதில் வந்து வாழ முடியறதில்லை. சின்ன இறாக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மசில்ஸ் வந்து அதோட வாய்களை திறந்து அதை பிடிச்சி அப்படியே வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அங்கே இருக்குது. ஸோ இந்த சாரு மசில்ஸ் எப்படி இந்த ஆற்றுக்கு வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. ஸோ இது எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு மீனவர்களும் சொல்கிறாங்க அண்ட் இன்ஸ்டன்சஸும் காட்டுது அப்படின்னா through ports immediately they have to dredge and காம்ப்ரஹென்சிவாக இதோட கண்ட்ரோலில் வந்து பண்ணுறதுக்காக they have to do some good research and அதை வந்து இம்ப்ளிமெண்ட் செய்யணும்.
அதிகாரிகளோட அதிகாரப்பூர்வ அறிக்கை எங்களால பதிவு செய்ய முடியலனாலும் தேசிய பசுமை தீர்ப்பாயம் இந்த பிரச்சனையினுடைய அவசர தேவையை வெளிப்படுத்தியிருக்காங்க. நிலைமை ஏற்கனவே மோசமாக இருக்கு. இது தடுக்காம விட்டா இது மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலும் அழிச்சிடும். இந்த ஆழிய தூர்வாரி எடுப்பதே இப்போதைக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அரசு உடனடி நடவடிக்கை எடுத்து இழப்புகளை மீட்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை விரைவில் செய்யும் அப்படின்னு நம்புவோம்.